Thank you ma'am. தொழில்துறையில் இன்னும் எத்தனையோ விடிவெள்ளிக்கு வெளிச்சம் வீச கற்றுக் கொடுத்த இந்த ஆலயம், இந்த வளாகம், இதில் கல்வி தேனுண்டு பறந்த வண்டுகள் பல. அத்தகைய சிறப்பு மிகுந்த என் பள்ளியில் இப்போது தற்போது அற்புதமான விவாத அரங்கம் நடைபெற இருக்கிறது. கண்டு களிப்போமா? என் பள்ளியில் உள்ள எட்டாம் வகுப்பு மாணவிகளை அழைக்கிறேன்.
மிக பெரும் மகிழ்ச்சியுடன் இன்று நடைபெறும் நம் பள்ளியின் தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்திற்காக நாம் ஒன்று கூடியுள்ளோம். முதலில் நம் பள்ளியின் போற்றுவதற்கும் மதிப்பிற்குரிய தாளாளர் அவர்களுக்கும் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகியவற்றை துடிப்புடன் மாணவர்களுக்கு கற்றுக்கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய நல்லொழுக்கத்தை மாணவர்களுக்கு பயின்றளித்துக் கொண்டிருக்கும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களாகிய என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மற்றும் எதிர்கால தூண்களாக நிற்கும் நம் பள்ளி மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என பட்டிமன்ற குழு சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நம் பள்ளியில் நடக்க போகும் தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மாணவர்கள்லாம் ரொம்ப சிறப்பா தீபாவளியை பத்தின சில விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. இருந்தாலும் ஒரு சில விளக்கங்கள் நம்ம எதுக்காக இந்த தலைப்பு எடுத்திருக்கோம் அப்படின்ற சின்ன ஒரு விளக்கத்தையும் நம்ம பட்டிமன்றம் சார்பாக கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால தீபாவளி என்பது தீபங்களின் திருவிழா. இது இருளை அகற்றி ஒளியை வரவேற்கும் நாளாகும். நம்மளுடைய மனசுல ஏற்படக்கூடிய அழுக்கு, துன்பம், துயரம் எல்லாமே அறவா நீக்கிட்டு இந்த ஒளி எப்படி பிரகாசமா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட இடத்துல ஒளியை கொடுக்குதோ அது போல நம்மளுடைய மனது நல்ல தூய எண்ணங்களையும் நல்ல அறிவையும் ஆற்றலையும் சிந்தனையும் வளர்த்து நம்ம வளரணும் அப்படின்றதுக்காக கொண்டாடப்படக்கூடிய திருவிழா தான் இந்த தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இலங்கையில ராவணன் அழிந்த பிறகு ராமபிரான் அயோத்தி நகருக்கு திரும்பிய நாளாகவும் இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுறாங்க.
தென்னிந்தியாவில மிக முக்கியமா கூறப்படக்கூடிய காரணமாக நரகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் நிறைய மக்களுக்கு கெடுதல் செஞ்சு வந்துட்டு இருக்கான். அந்த அசுரனை வந்து வெற்றி கொன்று வெற்றி பெற்ற கிருஷ்ண பகவான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அந்த வென்ற நாள் அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், தீபாவளி திருநாளா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி சிலர் இதை மகாலட்சுமி பூஜை நாளாகவும் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சு ஒளியேற்றி செல்வமும் நம்மளுடைய வீட்லையும் நாட்டிலையும் நல்ல சமாதானமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தீபாவளி திருநாளை நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால நீங்களும் உங்க வீட்டுல அங்கங்க ரொம்ப நாள் நம்ம சுத்தம் பண்ணாம இருந்திருப்போம், புக்குக்கெல்லாம் கவரெல்லாம் போடாம இருந்திருப்போம். இது வரைக்கும் போடலைன்னாலும் ஒரு கவர் போட்டு தீபாவளி நாள் அன்னைக்கு எடுத்து வச்சு ஒரு பூஜை மாதிரி பண்ணி படிச்சோம்னா நம்மளுடைய அறிவு தானா பெருகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கு. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்கும். நன்றி. தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு பாரம்பரியமா நவீனமா அப்படின்ற ஒரு தலைப்பு நம்மளுடைய குழு வந்து கொடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு தீப தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு பாரம்பரியமா நவீனமா. இந்த தலைப்பு நான் நினைக்கிறேன் இப்பதான் முதல் முறையா நம்ம மேடையில பேச போறோம்னு நினைக்கிறேன். வேற எந்த இடத்துலயும் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை நமக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி நீங்க நெட்டு யூடியூப் எதுலையும் போட்டு பாருங்க, எதுலையுமே இந்த தலைப்பை பத்தின பேச்சு இது வரைக்கும் வரல. அதனால நீங்க தயவு செஞ்சு யாரும் இங்க வீடியோ எடுக்காதீங்க. இதுக்கு வீடியோ ஃபார்மேஷன் சிடி கேசட் எல்லாம் சார் வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட புக் பண்ணீங்கன்னா அதனுடைய கேசட் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. சோ இந்த தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு பாரம்பரியமா அல்லது நவீனமா அப்படின்ற தலைப்புல பாரம்பரியமே அப்படின்னு சாஸ்மின் ரோஸ், சாஸ்மின் ரோஸ் மிக சிறப்பான பேச்சாளர். அவங்க ஒரு முதல் ஆளாவும், தியாஸ்டி அடுத்து மூணாவதா ரிபா மெக்கா அப்படின்றவங்க மூணாவது ஆளாவும் இந்த பாரம்பரியமே அப்படின்ற தலைப்புல பேச இருக்காங்க. அதை தொடர்ந்து நவீனமே அப்படின்ற தலைப்புல நதீஃபா பாத்திமா, யாழினி, கனிஷ்கா இந்த மூன்று நபர்களும் இதை பத்தின தலைப்புல பேச இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய மிக கைத்தட்டலை கொடுத்து அவங்களை welcome பண்ணுங்க. முதலாவதாக பாரம்பரியமே அப்படின்ற தலைப்புல ரோஸ் அவர்கள் உங்கள் முன்னிலையில் பேச வராங்க. அவங்கள நீங்க கைத்தட்டலோட.
அனைவருக்கும் வணக்கம். அன்றளந்த மலரை போன்று வீற்றிருக்கும் நடுவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம் பட்டிமன்றத்தின் தலைப்பு தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு பாரம்பரியமா நவீனமா? பாரம்பரியம் தான் நம் தலைப்பில் பேச இருக்கிறேன். இப்போ இருக்கிற காலத்தில் யாருக்கா உறவினர்களை மதிக்கிறாங்க? தீபாவளினாலே காலையில எழுந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அப்புறம் தாத்தா பாட்டி அம்மா அப்பா சித்தி சித்தப்பான்னு எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுதானே சிறப்பு தரும். முன்பெல்லாம் எந்த பலகாரத்தையும் கடையில் வாங்க மாட்டாங்க. அதுக்கு அதுக்கு முன்பே பாட்டி அதுக்காண்டி மாவை திரிச்சு வச்சிருப்பாங்க. இந்த காலத்தில் யார் தான் வீட்டில் பலகாரங்களை செய்கிறாங்க? பாட்டி காலத்துலலாம் வீடே பலகாரங்களால் நிறைஞ்சிருக்கும். அதுவும் பல பேருக்கு அந்த அந்த பலகாரங்களாக இருக்கும். கூரையே சொந்தமாக இருக்கும். இப்போ இருக்க நவீன காலத்தில் எப்படி தான் வீட்டில் சொந்தம் இருக்காங்கன்னே தெரியலை. சொந்த பந்தம்லாம் கூடி கொண்டாட தனியாக சிறப்பு தரும். அப்புறம் தீபம் ஏற்றுறதுக்கு ஹாயாக உட்காந்தபடி Alexa turn on the Deepavali lights அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, மின்சார விளக்கு ஒளி தரும் தான், ஆனால் எண்ணெய் விளக்கு தான் ஐயா மனமே ஜொலிஜொலிக்க செய்யும். எனவே தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு பாரம்பரியமே என்று கூறி என் உரை என் உரையை முடிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிமா. ஜாஸ்மின் ரோஸ் ரொம்ப அருமையா பேசுனாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பல குடும்ப உறவுகளை ஒருங்கிணைச்சு தீபாவளி சிறப்பா கொண்டாடுறத பத்தி சொன்னாங்க. ஆமாங்க, பழைய காலத்துல ஒரு ஒரு குடும்பத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சுமார் எட்டுல இருந்து ஒரு பத்து பேர் வந்து குழந்தைங்க இருப்பாங்க. எங்க ஊர்லயே ஒருத்தர் ஒரு ஃபேமிலி ஒண்ணு இருக்காங்க, பன்னெண்டு பேர் அந்த குடும்பத்துல. அவங்க பாத்தீங்கன்னா எட்டு பேர் பசங்க, நாலு பேர் வந்து பொண்ணுங்க. எல்லாமே ராஜானே பேர் வச்சிருப்பாரு. இளையராஜா, தங்கராஜா, பந்தல் ராஜா அப்படின்னு அந்த பசங்களுக்கு பேரு. அதே மாதிரி நாலு பொண்ணுங்களுக்கும் செல்வராணி, தங்கராணி அப்படின்னு ராணின்னே பேர் வச்சிருந்தாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல குழந்தைங்களே பன்னெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து ஒன்னா அவங்க வீடே வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அந்த குடும்பமே பெரிய குடும்பமா இருக்கும். அதுக்குள்ள ஃபங்க்ஷன் வேற எங்க நம்ம உள்ள போனாலும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த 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 குடும்பத்தை பாக்குறப்பே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு பாரம்பரியம் அப்படின்றது மாதிரி நாங்க எல்லாரும் என்ன பண்ணுவோம், பெருமைப்படுவோம். ஸோ அந்த மாதிரி நல்லா ஒற்றுமையா நம்ம குடும்பத்துல இருக்கணும் அப்படின்றத பத்தி தெளிவா விளக்கமா கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. அடுத்து அதை எதிர்த்து நவீனமே அப்படின்ற தலைப்புல நதீபா பாத்திமா பேச வராங்க உங்களுக்கு முன்னாடி. அவங்க ஒரு மிக சிறப்பான பேச்சாளர். பல மேடைகள்ல வாய்ப்புகள் அவங்களுக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கு. அவங்க முன்னோட்டமா இப்ப உங்க முன்னாடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தடவை அவங்கள நீங்க பரச கை கரகோஷங்களோட அவங்கள நீங்க welcome பண்ணுங்க.
புதுமையே வாழ்க்கையின் உயிர், வாழ்வின் வாழ்வின் முதல் படி அப்படின்னு சொல்லி என்னோட உரையை தொடங்குறேன். நம்ம எதிர்த்தரப்பினர் நல்லா தான் பேசினாங்க. என்ன சொன்னாங்க? வீட்டிலே அடைந்து கிடக்குறோமா, அதோட அருமை தெரியாம பேசுறாங்க. நல்லா ஃபேனை போட்டு டிவி ஆன் பண்ணா புது படத்தை பார்த்தோமா, ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் பத்தே நிமிஷத்துல வீடு தேடி வந்துடும். புகை மாசுன்னு இல்லாம வீ புகை மாசுன்னு இல்லாம தீபாவளி வலியே இல்லாம சந்தோஷமா கொண்டாடணுமான்னு இருக்கணும். அப்பதான் அடுத்த நாள் வேலைக்கு போக முடியும். எங்க மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குங்க. அதுல தீபாவளியை உருண்டு பிறண்டு கொண்டாடிட்டு இருந்தா வேலைக்கு போகணும்ல.
சும்மா போன்ல சும்மா போன்ல நாலு நாலு வார்த்தை பேசினாலே நாற்பது நிமிஷம் போற தெரியாது. அதையும் இனிப்பு பலகாரத்தை பத்தி பேசினாங்களே.
ஆமாம்மா, அவங்க இது வரைக்கும் போனே பார்த்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் தான் பார்ப்பாங்க போல. பாரம்பரியத்தை பத்தி பேசுறாங்கல்ல. ஆ,
இனி இனிப்பு சாப்பிட்டா இல்லை, இனிப்பு சாப்பிடாமலே சுகர் வருது. இல்லை இனிப்பு சாப்பிட்டு எப்படி எப்படி தீபாவளியை கொண்டாடுவாங்க? அது மட்டும் இல்லை, வெளியே வெடி வெடிக்கிறாங்க, காதுல இருந்து ரத்தமே வந்துடும் போல இருக்கு. காலை வெளியே வைக்க விட மாட்டாங்க. அப்புறம் எங்கிட்டு போய் வீடு வீடா வாழ்த்து சொல்றதுக்கு? அதனால ஒரு தடவை வீட்டுல இருந்து தீபாவளியை கொண்டாடி பாருங்க, அப்புறம் விடவே மாட்டேங்க. அதனால நவீன கால தீபாவளியை சிறப்பு என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமையான ஒரு பேச்ச பேசி முடிச்சிருக்காங்க நத்தீபா பாத்திமா. உண்மைதாங்க. நம்ம இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம நிறைய நண்பர்களை நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறோம். கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலயும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த இடத்துல இருந்து, படிக்கிற இடத்துல இருந்து, வேலை பார்க்குற இடத்துல இருந்து, நம்ம ஃபேமிலியில இருக்கிற இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்பர்கள். நம்ம எல்லாரையும் ஒரு ஒருத்தரையும் போய் தேடி போய் நம்ம என்ன பண்ண முடியாது, தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப இருக்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், மொபைல் போன்லயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஸ்வீட் நேர கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கிற ஒரு பாக்ஸ்ல அதை வச்சு எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்றது மாதிரி சொன்னா டைம் நமக்கு நிறைய சேவ் ஆகுது. ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. இந்த வேலையில போய் நம்ம என்ன பண்ண முடியாது, ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்க முடியாது, நிறைய செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதனால சிம்பிளா என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் போட்டே நம்ம சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு இதுல மிக அருமையான ஒரு தெளிவான விளக்கத்தோட பேசினாங்க நத்தீபா பாத்திமா. அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. நன்றி சார். இப்ப இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் பாத்தீங்கன்னா இவங்க பாரம்பரியம் அப்படின்றது ஒரு தெளிவா ஒண்ணு சொல்லி முடிச்சிருக்காங்க. நவீனமே அப்படின்ற டாபிக்ல ஒரு ஒரு பகுதி, முதல் பகுதி வந்து மாணவர்கள் சிறப்பா முடிச்சிருக்காங்க. அதுல ரெண்டாவது பகுதியில பாரம்பரியமே அப்படின்றதுல இரண்டாம் பேச்சாளராக தியாஸ்தி அவர்கள் உங்கள் முன்னாடி பேச கொண்டிருக்கிறார்கள். இவரும் ஒரு தெளிவான ஸ்பீடா பேசக்கூடிய ஒரு பேச்சாளி. எதிர்காலத்துல பெரிய இவங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. அதனால எதிர்கால பட்டிமன்ற பேச்சாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று உங்கள் பலத்த கை கோஷங்களுடன்.
பண்பாடு இல்லாத கொண்டா கொண்டாட்டம் பூ இல்லா மாலை மாதிரி. இப்பொழுதே உங்களுக்கு தெரியும் நான் என்ன தலைப்பு பேச வந்திருக்கிறேன் என்று. நவீன தீபாவளி நவீன தீபாவளின்னு நம்ம மரபை மறந்துட முடியுமா? என் பாட்டி ரெசிபி வச்சு என் அம்மா செஞ்ச பலகாரத்தை எடுத்து ஒரு கடி கடிச்சா சும்மா சுவையா மனமா இருக்கும்.
அருமை அருமை. நீங்க பேசுறப்ப எல்லாருக்கும் நாக்குல எச்சி ஊறுது.
அது மட்டுமா, வீட்டுக்கு விருந்தாளி வந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நாலு மனுஷன்ட்ட பேசி சிரிச்சாதான் நல்லது. போனா போற காலத்துல நம்மளுக்கு உதவி செய்ய போது போன்லயே வாழ்த்து சொல்ல முடியுமா? என்னதான் இந்த காலம் நவீனமயமானாலும் வீட்டுக்கு விருந்தாளி வந்து அவங்கள அன்பா அரவணைச்சு அவங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு நம்மளும் சாப்பிட்டு அவங்களுக்கும் பரிமாறி நல்ல ஒரு விருந்தோம்பலை வளர்த்து மனசார ஒரு தீபாவளி கொண்டாடுற காலம்லாம் இப்ப எங்க? இதெல்லாம் ஃபோனில் கிடைக்குமா? எங்க இப்பெல்லாம் ஃபோனில் ஸ்னாப்சாட்டில் ஃபில்டர் போட்டு ஒரிஜினல் மூஞ்சியை டூப்ளிகேட் மூஞ்சியாக மாற்றிக்கிறாங்க. நீங்கள் பேசுவீங்க, ஃபோன் பேசுமா? நீங்கள் சிரிப்பீங்க, ஃபோன் சிரிக்குமா? ஃபோனா பகிரும்னா என்ன, நல்லது கெட்டதுனா என்னன்னு சொல்லும். அதுதாங்க எங்கள் பாரம்பரிய தீபாவளியோட சிறப்பே. பாரம்பரிய பாரம்பரியமாக வளரணும் அப்படின்னு வாழ்த்தி பாரம்பரிய தீபாவளி தான் சிறப்பு என்ற என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.
நன்றிமா, நன்றிமா. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. அவங்களோட பேச்ச பாருங்க, பேசுறப்பே அந்த பாரம்பரியம் அவங்களோட பேச்சுல தெரிஞ்சிச்சு, ரொம்ப இனிமையா இருந்துச்சு. வீட்டுல வந்து நம்ம செய்யற பொருட்கள்லாம் கடையில நிறைய வேதிப்பொருட்கள் வந்து கலந்துருவாங்க. நம்ம வீட்டுல நம்ம கைப்பட செஞ்சு நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் செஞ்சு சாப்பிடுறது மாதிரி ஒரு உடல் ஆரோக்கியம் வந்து வீட்டுல செஞ்சு சாப்பிடுறது மாதிரி கிடைக்காது அப்படின்னு ரொம்ப பவ்யமா தெளிவா உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. ரொம்ப அருமையான பேச்சு. அவங்களை எதிர்த்து யாழினி அவர்கள் உங்கள் முன் பேச வருகிறார்கள். இவர் பல நவீனங்களை கற்றவர். ஒவ்வொரு விஷயமும் தெள்ள தெளிவா இப்போ உங்க முன்னாடி பேச இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டலை கொடுங்க.
பாரம்பரியம் மனதில் இருக்கட்டும், வாழ்க்கையில் நவீனம் இருக்கணும். நவீன காலம் சொல்லிட்டு பாரம்பரியத்தோட வாழ்றது இந்த காலத்துல ஒத்து வருமா? என்னன்னாலும் டூ கே கிட்ஸ்க்கும் ஜென்ஸ் கிட்ஸ்க்கும் என்னங்க வித்தியாசம் இருக்கு? பட்டாசெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ வெளியே போய் பாருங்க. அக்டோபர் அஞ்சுக்கு முன்னாடியே கூட்ட நெரிசல், மூச்சு விட கூட முடியலை. அதுவும் நம்மளே குருவி சேர்த்துற மாதிரி காசு சேர்த்து இந்த கூட்டத்தில் பல மணி நேரம் வந்து மாட்டிக்கொள்றது தான் உங்க பாரம்பரியமா? பட்டாசுலாம் வாங்குறதுக்கு பட்டாசு வேணும்னா ஃப்ளிப்கார்ட்ல தீபாவளி ஆஃபர்ல கம்மி ப்ரைஸ்ல நல்ல பட்டாசு ஆர்டர் போடலாம்.
நிறைய நிறைய கொடுக்குறாங்க Deepavali offer, eighty percentage offer, seventy percentage offer.
வீடு தேடி வீட்டுக்கே ரெண்டு நாள்ல வந்துடும். ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இப்போ நீங்கள் நேராக ஏறி போய் கடை கடையாக ஏறி இறங்குறதுக்கு நான் இழைச்சி போயிடுவேங்க. ஏற்கனவே நான் இழைச்சி தாங்க இருக்கேன். நீங்கள் நாலு கடை தான் போவீங்க, நான் நாற்பது கடையை கொண்டு வருவேன். நான் பத்தாயிரம் கலெக்ஷன் நான் வச்சிருக்கேங்க.
ஆமாங்க, அவங்க சொல்றாங்க கடையில நம்ம பொதுவா நம்ம போய் பார்த்தோம்னா கடைக்கு தகுந்தான கலெக்ஷன் தான் இருக்கும். ஆனா நாற்பது இல்ல நாற்பது ஆயிரமே நான் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம். உண்மைதான்.
இந்த இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கூட்ட நெரிசல்ல நம்மளால எங்கெங்க வெளியே போக முடியுது? அதுவும் வேலைக்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லாரும் குடும்பத்தோட போய் செட்டில் ஆயிடுறாங்க. இதுக்கு ஒரு ஜூம் மீட்டிங்கை போட்டு லண்டன்ல இருக்க சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையும் ஒரு தட்டு தட்டி உங்க முன்னாடி கொண்டு வந்து நான் நிப்பாட்டிடுறேங்க. என்னதான் பாரம்பரியம் இருந்தாலும் இப்ப இருக்க காலத்துல நம்மளுக்கு எது தேவையோ அதை தேடி தான் போக முடியும். நவீன தீபாவளியை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. யாழினி அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. சொன்னீங்களே நவீனம் அப்படின்றதுல எவ்வளவு தெளிவா நவீனமா சொன்னாங்க பாத்தீங்களா? நம்மளுடைய காலத்துல என்ன பண்ணுவோம், லெட்டர் இருக்கும், போஸ்ட் கார்டு இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு எங்க இருக்கு இல்லைன்னே தெரியல, சுத்தமா முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொந்த பந்தத்தை பாக்குறதுல நாங்க நவீனமா செயல்படுறோம். எங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சித்தப்பாவுக்கு போன் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு செகண்ட் அப்படி நம்பரை தட்டினா போதும், அங்க இருக்கிற எல்லாத்தையும் இங்க இருந்து பாத்துக்கலாம். இதுக்கு வேற பாஸ்போர்ட் விசா எதுவும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப தெளிவா அழகா பேசுனாங்க. இன்றைய தீபாவளியினுடைய சிறப்பு நவீனமே அப்படின்றத பத்தி ரொம்ப கிளியரா பேசினாங்க. அடுத்து பாரம்பரியமே அப்படின்னு ரிஃபா மெகரா பேச வராங்க உங்க முன்னாடி.
இன்றைய தீபாவளி பாரம்பரியமா இல்லாம பாட்டி கலாச்சாரமாவே இருக்குது. பட்டாசு வெடிப்புகள், ஆன்லைன் ஷாப்பிங், செல்ஃபி போட்டிகள், இதுவே இன்றைய தீபாவளியின் முகம். அந்த காலத்துல முன்னோர்கள்லாம் விளக்கேற்றி வழிபட்டாங்க. இப்பயா லைட் டெக்கரேஷன் ஏற்றி போட்டோ எடுத்து போஸ்ட் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம பண்பாட்டுக்கு அழகா? இது பாரம்பரியம் அல்ல, வணிகமான தீபாவளி. நாம் எத்தனை நவீனமாக வாழ்ந்தாலும் அந்த பாரம்பரியத்தின் ஆழமான அர்த்தத்தை நாம் மறக்கக்கூடாது என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருமை அருமை. ரொம்ப சிம்பிளா தெளிவா சொன்னாங்க, சிம்பிளா சொன்னாங்க. முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க படிக்கிற காலத்துல இந்த கல்லூரி மேல பள்ளிகளை படிக்க போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க அடுத்த வாரம் வருவோம், அடுத்த சனி ஞாயிறு வருவோம், இல்ல அடுத்த தீபாவளிக்கு வருவோம், கூட ரெண்டு வாரம் வரமாட்டோம் அப்படின்ற விஷயத்த ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவோம். அப்ப அவங்களுடைய நினைவு வந்து வீட்டுல இருக்கிறவங்களோட நினைவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பையன் பல் கல்லூரி முடிச்சுட்டு வருவேன், தீபாவளிக்கு வருவேன் அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் அவங்க கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்மளோட மனசுல இனி அடுத்து என்ன பண்ண போறோம், தீபாவளிக்கு தான் ஊருக்கு போறோம் அப்படின்ற எண்ண அந்த சிந்தனைகள் அதை பத்தின சிந்தனையே ஓடிட்டு இருக்கு. அப்ப அதனுடைய நினைவலைகள் வந்து ரொம்ப ஆழமா எல்லார் மத்தியிலும் இருக்கும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா அறிவா அவர்களை விளக்கங்கள் கொடுத்தாரு. இறுதி பேச்சாளராக கனிஷ்கா உங்கள் முன் பேச வருகிறார் சரவெடியாக.
இன்றைய சூழலில் தீபாவளினா அம்மா கடையில வாங்கி வாங்கி வரும் ஸ்வீட் பட்டாசு தான் எங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஏன் சொல்றேன் தெரியுமா நடுவர் அவர்களே?
நம்ம முன்னோர் காலத்துல இருந்து இருந்திருந்தா இப்ப நம்ம யூஸ் பண்ற T V, cellphone, laptop, tab இதெல்லாம் கிடைச்சிருக்குமா? தெரிஞ்சிருக்குமா? இந்த நவீன உலகத்துல நம்மளுக்கு பிடிச்சதே ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்டு தானே.
வாய்ப்பே இல்லை.
அதுதானே முக்கியம். தீபாவளி முந்தின நாள் இரவு பன்னெண்டு மணியில இருந்து தீபாவளி முடிகிற இரவு வரைக்கும் பட்டாசுகளை வெடிக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அப்பப்பா, அந்த அது நமக்கு மட்டும் அல்ல நடுவர்களே, அந்த வானவெடியை பார்க்கும் அனைவருக்குமே கிடைக்கும். அந்த வானவெடி இருட்டி வானத்துல போய் வெடிக்கும் போது அவை நட்சத்திர மலர்களாய் பொழிகின்றன. அதை வெடித்த எனக்கோ பார்க்கின்ற மக்களுக்கோ ஏன் நடுவர்களுக்கே சந்தோஷம் வரணும்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம் அதான அதான் நடுவரை சந்தோஷம் தருது. இப்பெல்லாம் யார் நடுவரே சொந்தம் பந்தத்தெல்லாம் கூட்டமா மகிழ்ச்சியா இருக்காங்களா? கூட்டம் முன்னாலே சண்டை பிரச்சனை தானே வருது. ஏ அதனால நாங்களும் எங்க சொந்த பந்தமும் வீட்டுக்குள்ளேயே இருந்துப்போம், வெளியே வரவே மாட்டோம். அது மட்டும் இல்லை நடுவரே, நான் எங்க ஃப்ரெண்ட்ஸோட புது ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே போய் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு ஸ்வீட் சாப்பிட்டு பட்டாசு வெடிச்சுட்டு ஊர் சுத்தி சந்தோஷமா இருப்போம். இவங்கெல்லாம் பாருங்க, வெறும் லட்சுமி வெடி வெடிக்கவே பயப்படுவாங்க. யானை வெடி, சர வெடி, செவன் ஷாட்டு, அரியாளு, வே அணுகுண்டு இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க என்ன ஆகுறது? அதெல்லாம் நம்ம இப்படி கையில பிடிச்சி இப்படி தூக்கி போடுவோம். அதெல்லாம் அவங்களுக்கு எங்கிட்டு தெரிய போகுது?
கண்டிப்பா அதான் ஆளு கூட லைட்டா இருக்காங்க, வெயிட்டா இல்லாம.
அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்கிற மாதிரி. எங்களோட சுகம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்க எதிரணிகளுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அதனால அதனால நடுவர் அவர்களை பணிவுடன் நடுவர் அவர்களை நவீனம்தான் என
கண்டிப்பா இந்த இதுல கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. அதை நிறைய இடத்துல நம்ம என்ன பண்றோம், எங்களை கழுதைன்னு சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஆனா அதுக்கு விஷயம் அப்படி இல்லை. பொதுவாக ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா கழுதைக்கு எந்த வாசமும் தெரியாதான். அப்ப அறியாதவனுக்கு எவ்வளவு அரிய பொருட்களை காட்டினாலும் பயன் இல்லை அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். ஐயோ சொன்ன உடனே என்னை இப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னா நம்ம யாரும் வருத்தப்பட தேவையில்லை. தெரியாத ஒரு விஷயத்த நம்ம என்னது என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. கண்டினியூ.
அதனால நடுவர் அவர்களை தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பாக நவீனமே என தீர்ப்பளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமையா பேசுனாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அருமையா பேசுனாங்க. இப்போ உண்மையிலே இந்த நவீன தீபாவளி அப்படின்றது மாதிரி அவங்க சைடு நிறைய பாயிண்ட்ஸ். ஒரு ஒண்ணும் இல்ல, சின்ன பசங்க கிட்ட நம்ம பசங்கிட்டே ஒரு பத்து ரூபா கொடுத்தோம்னா ஆஹ் பாப்பப் வெடியா, பாப்பப் பாப்பப் போன உடனே என்ன பண்ணிடுறேன், பத்து ரூபா கொடுத்துட்டு அந்த வெடியை வாங்கிடுறேன். அது அழகா இருக்கும், போடுவேன், டப்பு டப்புன்னு வெடிக்கிறேன். ஏய் ஏதாச்சும் தீமண்டா ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம், இதை ஏப்பா சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாலும் இல்ல இல்ல எங்களுக்கு இதுலதான் மகிழ்ச்சி அப்படின்ற அளவு இன்னைக்கு எல்லாருமே அந்த வெடியை வந்து மாணவர்களும் சரி எல்லாருமே ரொம்ப அற்புதமா விரும்புறாங்க. ரைட், இப்ப ரெண்டு அணியினரும் தெள்ள தெளிவா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி முடிச்சிட்டாங்க. தீபாவளியான வேத காலத்திலிருந்தே இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. இது யாருக்கும் தனிப்பட்ட திருவிழா அல்ல. உலக நாடுகள், தமிழ்நாடு, இந்தியா, உலக அளவில் ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திருநாள். இது எந்த மதத்தினரையும் சார்ந்தது அல்ல. அதனாலதான் என்ன பண்றாங்க, எல்லாருமே ரொம்ப ஆசையா தீபாவளியை கொண்டாடுறாங்க. சோ அதே மாதிரி தீபாவளியில பட்டாசுகள், புதிய ஆடைகள், மொபைல் வாழ்த்துக்கள், செல்பி, சமூக ஊடக பதிவுகள், மேலும் சுற்றுச்சூழல் சிந்தனை அதிகரித்தால் பலர் பசுமை தீபாவளியை கூட என்ன பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. இப்படி ரெண்டு டீமும் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப அற்புதமா ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் நம்ம தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு நேரம், இறுதியான நேரமா வந்துருச்சு. ஏன்னா எல்லாருமே அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் ஒரு கலந்துரையாடல் அப்படின்னு வரையில அந்த இடத்துல இறுதியா நம்ம என்ன சொல்லி ஆகணும், அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாகணும். எடுத்த உடனே சோ அப்ப நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் எப்படி அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அதிலே மனிதன் எவ்வாறு முன்னேறி சுற்றுச்சூழலை காக்கும் விதமாக தீபாவளியை மாற்றிக் கொள்கிறார்கள் என்பதை இவங்க அழகா என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கியிருக்காங்க. அதனால இதுல இறுதியான தீர்ப்பு பாரம்பரியமே அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? பாரம்பரியமே அப்படின்னு சொல்ல முடியாது. இல்ல பாரம்பரியத்தோட நவீனமும் ரெண்டு கலந்துதான் இந்த தீபாவளி கொண்டாடுறோம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்னா ஒண்ணுதான் தீர்ப்பா இருக்கணும். தீர்ப்பு அப்படின்னா இதுவும் அதுவும் அப்படின்ற சேர்ந்து இருக்கிற தீர்ப்பு வர வாய்ப்பு இல்லை. சரிதானா? சோ அதே மாதிரியே புது உடை, தீபா, லட்டு, மைசூர் பாக், சிலேபி எல்லாம் பழைய காலத்துல இருந்துச்சு. செல்ஃபி வித் சமோசா இப்ப பட்டாசு வெடிச்சாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ போட்டு வெடிக்கிறாங்க. இவங்க தீபம் ஏத்துனாங்க தீபாவளிக்கு மட்டும். இவங்க என்ன பண்ணாங்க, ரைட் லைட் ஏத்துறாங்க எல்லா நாளும். எதுல, செல்போன்லயே ஏத்துறாங்க. அப்ப நீங்க பாருங்க, தீபம் ஏத்துறதும் ஒளிதான், செல்போன்ல லைட்டிங் போடுறாங்க. நிறைய திருவிழாக்கள் இதுல பாருங்க, செல்போனை வச்சு இப்படி காமிப்பாங்க, பாத்துருக்கீங்களா? அதுவும் என்னதான், லைட் தான், அதுவும் தீபம் தான். அப்ப ரெண்டுமே ஒரே மாதிரி நோக்கம்தான், இருளை அகற்றி ஒளி ஒளியை கொடுக்கணும். நாம மாறாமல் இருந்தால் முன்னேற்றம் இல்லை. நவீனம் என்பது பாரம்பரியத்தை மறுப்பது அல்ல. சோ அதில் புதுமையை சேர்ப்பதுதான். பாரம்பரிய வேரில் நவீன மலர்கள் மலரட்டும். அதனால் இன்று நாம் வாழ்வில் ஒளியேற்றும் தீபாவளி நவீன எண்ணங்களால் மேலும் பிரகாசிக்கிறது. சோ பட்டிமன்றத்தினுடைய முடிவு, தீபாவளி கொண்டாட்டத்தின் சிறப்பு சிறப்பு நவீனமே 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 என தீர்ப்பு அளிக்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.